சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். நான் பல காலமாக அவர் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், தொடர்பு என்ன இல்லை. ஏன்னா அவரை மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேசுறதுக்கே ஒரு புண்ணியம் வரணும். ஐயா மீனாட்சி சுந்தரம் மாதிரி ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோன்னா, இங்கே சென்னையில் ராமாபுரம்ல இருக்கிற ஒரு தெய்வ குழந்தைக்கு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு அம்மா மூலயமா பண்ணி முன்னாடியே ரெடி பண்ணி அமுச்சு வச்சு பண்ணது.
கண்டிப்பாங்க.
ஸோ அது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு அற்புதம். அவர் சொன்னது தான் பாருங்கள், ஒரு மனிதனோட நம்பிக்கையும் பக்தியும் எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னா அது அவர் ஒரு பெரிய உதாரணம். அவர் நாளைக்கு காலைல ஒரு மருத்துவத்துக்கு போகிறாரு, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு, அதுக்கு ஒரு தொகை செலவாகுது. அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு காமாட்சி அம்மன்ட்ட கேட்குறாரு. காமாட்சி அம்மனோட அவதாரம் தான் சேஷாத்திரி சுவாமிகள். எதிரில் உட்காந்துட்டு கேட்குறாரு, எனக்கு இது வேணும் எப்படியா கொடுன்ட்டு. எனக்கு அங்கே உத்தரவு வந்து அந்த எடுத்துகிட்டு போய் கொடுத்த உடனே தான் அவர் வந்து, நான் இதுதாங்க கேட்டேன், பார்த்தீங்களா எப்படி எங்கள் அம்மா கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, எப்படி எங்கள் ஐயா கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு பாருங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் பேசுகிறார். முருகர் எந்த தோற்றத்தில் வருவார், எப்படி வருவார்னு கூட சொல்ல எனக்கு தெரியும். முருகர் ஒன்று சின்ன பையனாக வருவார், இல்லை வயசான வருவார், இந்த ரெண்டு தோற்றம் தான். அதிகபட்சம் உங்களுக்கு யானை மூலியமாக தான் வருவார் முருகர். இந்த எல்லாரும் நினச்சிருக்கலாம் மயில் மூலம், அப்படி மயில் மூலியமாக வந்து வெள்ளை மயில் மூலியமாக தான் வருவார். மிகப்பெரிய ஆச்சரியம். அவர் ஒரு சாது, காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். நீங்கள் சேஷாத்திரி சுவாமிகள் தான் காமாட்சி அம்மனோட அவதாரம். ரமண மகரிஷிக்கு குரு அவர் தான். ரமண மகரிஷி ஒரு கட்டத்தில் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது இவர் தான் நிப்பாட்டி போக சொன்னார். யாரெல்லாம் தியானம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் இறைசக்தி, நீங்கள் எந்த தெய்வத்தினாலும் வழிபடுங்க, பெருமாள், சிவன், முருகர், அம்பாள், எந்த தெய்வத்தை வழிபடுங்க. ஆனால்
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு முருகர் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களையும் அவருடைய வாழ்க்கை அனுபவங்களையும் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக முருக பக்தர் ஜெயம் JSK Gopi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா, எல்லா புகழும் முருகனுக்கு.
சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க வந்து IBC பக்தியில ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தீங்க. அந்த நேர்காணல் நம்மளோட நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். முருக பக்தர்கள் என்ன சொல்றாங்க?
ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்டே இருப்பாங்க, சார் IBCயில் பேட்டி வரலையே பேட்டி வரலையேன்ட்டு. ஸோ நான் எல்லா புகழும் முருகனுக்கேன்னு சொல்லுவேன். அது மாதிரி எல்லா புகழும் எல்லா காரணம் பார்த்திங்கன்னா நம்ம தயாரிப்பாளர் ரமேஷ்குமாருக்கு தான். ஏன்னா அவர் தான் வந்து இந்த இன்றைக்கி இன்டர்வியூ கூட வெளியே 6 மணிக்கு 7 மணிக்கு வைக்கணும்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் வாங்க சார் அப்படின்னாரு. ஸோ அது ஒரு பெரிய ஒரு ஏன்னா ஏன் நீங்கள் அந்த விடிய காத்தால நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே பெரிய அளவுக்கு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு இப்போ ஏன் மெடிடேஷன் காலையில எழுந்து தியானம் பண்ணுங்கன்றாங்கன்னா அது ஒரு காரணம் இருக்குது. அந்த பிரபஞ்ச பேராற்றல் சக்தி வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம சொல்ல வர விஷயங்கள் இன்னும் பெரிய மக்களுக்கு போய் சேரும். அப்போ போன வாட்டி நேர்காணலில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வந்து நீங்கள் நேர்காணலில் எடுத்திருந்தீங்க. நிகழ்ச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னீங்க, அது ஐபிசிக்கே ஒரு பெருமை. ஐபிசியோட கிரீடமில் ஒரு வைரக்கல் பதிஞ்ச மாதிரி அவர் பேட்டி எடுத்தது. ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். நான் பல காலமாக அவர் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், தொடர்பு என்ன இல்லை. ஏன்னா அவரை மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேசுறதுக்கே ஒரு புண்ணியம் வரணும். ஐயா மீனாட்சி சுந்தரம் மாதிரி ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோம்னா, ஏன்னா முருகன் அடியாரில் மிகப்பெரிய சிறந்த அடியார். அவரை நீங்கள் நேர்காணல் எடுத்தீங்க பாருங்க, அதுவும் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சது வந்து
ஒரு பெரும் பேருன்னே சொல்லலாம்.
புண்ணியம் தான். அது ஐபிசிக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயம்.
பயண அனுபவங்களையும் அந்த கோவில் அனுபவங்களையும் அதை பத்தி சொல்லுங்க.
இரண்டாங்கம்மா 28 நம்ம ஜூலை வந்து இன்டர்வியூ பிளான் பண்ணி அதுக்கப்புறம் வருது. அதுக்கு அடுத்த நாள்லேருந்தே பெரிய அற்புதம் அதிசயம் தான். என்னென்னா, இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி எனக்கு முருகர் உத்தரவு கொடுத்தாரு. அதன்படி தான் நான் தெய்வ குழந்தை ஹெல்ப் பண்ண போனேனே. தெய்வ குழந்தைங்கள்லாம் யார்? காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க, கண் பார்வையற்றோர், மன ஆட்டிசம் குழந்தைங்க. இந்த 4 பேருமே தெய்வ குழந்தைகள். இந்த 4 பேரையுமே தெய்வ குழந்தைகள் சொல்லணும்னு சொல்லி தான் இப்போ நான் அந்த ஒரு பிரச்சாரம் மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய ஒரு நடிகர்கள்கிட்ட கூட நான் ஒரு காணொலி கொடுங்க, இந்த மாதிரி அவங்கள தெய்வ குழந்தைன்னு தான் சொல்லணுன்றப்போ அதை அவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு அப்ரிஷியேட் பண்ணாங்க, சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அவங்கள தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, சமீபத்தில் தீபக்குன்னு ஒரு பையன், நீங்கள் வந்து அவர் ஒரு குறைபாடோட குழந்தை, நார்மலான இருக்கிற ஆட்களே வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க பக்தியோடலாம். அந்த குழந்தை முருகர் மேலே அவ்வளோ பக்தியாகி, முருகர் மேலே அவ்வளோ இதாகி, இப்போ நான் ரீசெண்டாக சிவன் மலைக்கு போகும்போது கூட ஒரு தெய்வ குழந்தைய வந்து நான் தூக்குனேன். அவ்வளோ எனக்கு நான் தியானம் பண்ணுறதுனால இந்த தேடை மெடிடேஷன் பண்ணால் அந்த ஆற்றல் சக்தி தெரியும் யாருக்கு எவ்வளோ இருக்குன்னு. அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ இருந்துச்சு. நம்மளுக்கு இது முருகர் சொன்னாருன்றது எனக்கு மட்டும்தானே தெரியும். ஏன்னா இப்போ நான் அந்த சிவன் மலைக்கு போனதுக்கு காரணமே நான் முருகர்கிட்ட ஒரு வாட்டி நான் கேட்டேன், அதுக்காக தான். அதை பற்றி இன்னும் விரிவாக நான் நிகழ்ச்சி முடியுமோ சொல்கிறேன். அப்போது அடுத்த நாளே ஒரு பெரிய அற்புதம் பண்ணார். என்னென்னா, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க, இந்த குழந்தைங்களுக்கு முதல் முதல்ல வந்து ஹெல்ப் பண்ணாங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. பிரிட்டிஷ் காலத்தில் கூட அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணல. நம்ம சமீபமாக பண்ணும்போது எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு. அப்போ நான் ஒரு கர்ம ஆராய்ச்சியில் ஒன்று கண்டுபிடிச்சேன். ஒரு கிரகம் தான் அவனுக்கு உண்டான தொழிலையே சூஸ் பண்ணி தருது. அந்த கிரகம் தான் அவனுக்கு உண்டான நண்பர்களையும் கொடுக்குது. நல்லது கெட்டது எல்லாமே அந்த கிரகம் மூலயமா தான் அவனுக்கு அமையுது. அதுக்கு அடுத்தது லக்னம். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு தான் நடக்குது. அப்போது இந்த மாதிரி குழந்தைங்களை படைச்சதும் அந்த கிரகம் தான். அதே கிரகம் தான் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலையும் படைச்சிருக்கு. எம்ஜிஆர் வந்து இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ நான் தொடர்ந்து பல மாதங்களில் இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு மிஷின் வாங்கி தரேன். முதல்ல நான் சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்கப்போ ஒரு அம்மா வந்து என்கிட்ட ஆனந்தி சிவகுமார் அம்மா வந்து, நீங்கள் 50 ரூபானாலும் தர்மம் வாங்கி பண்ணுங்க, நீங்கள் தர்மம் அவங்களுக்கும் அந்த புண்ணியம் சேர்ன்றப்போ எதுக்கு நான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்னோடய கர்ம ஆராய்ச்சியில் யார் தலைவிதியும் நம்ம மாற்றக்கூடாது. இன்றைக்கி சிவன்மலைக்கு நான் போயிருக்கும்போது நிறைய பேர் அந்த தெய்வ குழந்தைங்க வந்து உதவி பண்ணாங்க. நான் யாருக்கிட்டையுமே வாங்கலை. முருகர்கிட்ட உத்தரவை கேட்டு நான் வாங்கிக்கிறேன். காரணம் என்னென்னா அவங்க விதியை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும்.
நிச்சயமா.
ஸோ அதை நம்ம மாற்றுறதுனால அவங்களோட கர்மா என்ன அது என்னன்னு பார்க்காம நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும் நான் வந்து அவர் தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணார். அந்த ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் நான் வந்து வாங்கினேன். ஏன்னா அந்த ஆத்மா. அப்போ இந்த குழந்தைங்களுக்கு பண்ணிகிட்டே இருக்கும்போது இது முருகர் சொன்னார். என்ன ஒரு ஒரு வாட்டி நான் போகும்போது என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு மிஷின் வாங்கி கொடுத்தோம், அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்தோம், அப்புறம் வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பாடு கொடுக்க வந்து சஷ்டி கிருத்திக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ எல்லாருமே அங்கே இல்லை, அந்த பசங்க எல்லாமே போனாலே முருகா முருகான்னு சொல்கிற அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. அப்போ இப்படியே போயிட்டு இருக்கும்போது அங்கே லதா மேடம்னு ஒருத்தர் இருக்காங்க, எம்ஜிஆர் அவர்களோட உறவினர். அவங்க தான் வந்து இப்போ அந்த நிர்வாகத்தை வந்து நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து யார் ஒருத்தர் குழந்தைங்களுக்கு ரெகுலராக மிஷின் கொடுத்துருக்காங்க, அவங்கள பார்க்கணுன்னு சொல்லி என்னை கேட்டிருக்காங்க. நான் கரெக்டாக ஹரிஷ்னு ஒரு குழந்தைக்கு போய் மிஷின் கொடுக்க போகிறேன். அந்த ஹரிஷே மிகப்பெரிய ஒரு அதிசயமான முருகர் அம்சம் கொண்ட பையன் தான். அது நான் வந்து உணர்ந்தேன். அப்போது எல்லாம் மிஷின் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதுவரை எத்தனையோ தடவை போயிருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட அவங்க ரூமுக்குள்ளே நான் போனதே கிடையாது. அப்போ அவங்க ரூமில் கூப்பிட்டு வச்சு பேசும்போது அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு முருகர் படம் தெரியுது. எனக்கு பார்க்கும்போதே தெரியுது, இது வடபழனி முருகர் மாதிரி இருக்காரு இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து, மேடம் அது வடபழனி முருகர் படம் மாதிரி இருக்கே, அவர் தானா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னா, இருங்க சார் நானே இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போய், இப்போ ஆமாங்க சார் இது வடபழனி முருகர் தான், கார்த்தின்னு ஒரு குருக்கள் வந்து கொடுத்தாரு சார் பல வருஷமாக, இது எப்போ வந்துச்சுன்றே எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் ரொம்ப வருஷம் ஆகுதுன்னு எனக்கு பெரிய ஆச்சரியம். முருகர் பாருங்கள், நம்மளை அனுப்புறதுக்கு முன்னாடி அவர் அங்கே போய் உட்காந்துட்டு எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு. எனக்கு வடபழனி முருகர் தான் இந்த விஷயத்தை செய்ய சொன்னதே. அதே வடபழனி முருகர் படம் அங்கே இருக்குன்னு அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சு என்னோடய சோஷியல் மீடியாலையும் பதிவு செஞ்சேன். அது எனக்கு வந்து இது உணரக்கூடிய விஷயம்தான். நெருப்புன்னா வந்து சுட்டாதான் நம்மளுக்கு தெரியுமோ அந்த மாதிரி இது உணரக்கூடிய விஷயம். அங்கே இருக்கிற டீச்சர்ஸ்க்கே நிறைய பேருக்கு தெரியாது அந்த உள்ள வடபழனி முருகர் படம் இருக்குன்னு சொல்லி. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அப்போ இன்னும் முருகர் எனக்கு உணர்த்துற இந்த பணியை வந்து என் காலத்துக்கு அப்புறமும் செய்யணும். இப்போ நான் சமீபத்தில் ஒரு பேட்டி சொல்லியிருந்தேன், நான் யாரையாவது ஒரு சந்திக்கிற முருக பக்தர்கள் எனக்கு வந்து நான் பார்த்து வைக்கிற முருக பக்தரோட கர்மாவை வாங்கி கூட நான் வந்து தயாராக, அதனால எனக்கு எதனா பேர் இழப்பு ஏற்பட்டால் கூட பரவாயில்ல, அந்த கட்டத்துக்கு அளவுக்கு நான் போயிட்டேன். ஏன்னா முருக பக்தர்கள், உண்மையான முருக பக்தர்கள்லாம் வந்து நான் ஒருத்தரெல்லாம் சந்தித்தேன். அப்பா முருகன் உயிரை கேட்டால் இந்த செகண்ட் கையெடுத்து கொடுக்குற அளவுக்கு ஒரு முருக பக்தரெல்லாம் பார்த்தேன். ஸோ அவருக்கு எல்லாமே முருகர் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த படத்தை பார்த்தோன்னா அங்கே எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம். இது அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, நான் இப்போது திருவண்ணாமலையில் இருக்கேன். அந்த சம்மந்தப்பட்டவங்க தயங்கி ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் கொடுத்த மிஷின் வந்து சாதாரண மிஷின் தான், அது ஒரு தொகை. அதோட டிஜிட்டலாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த குழந்தைங்க லைஃப் லாங் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, வெறும் பேட்டரி மட்டும் மாற்றிக்கிட்டா போதும், உங்களால் முடியுமான்னு ரொம்ப தயங்கி தயங்குறேன். அம்மா எதுக்கு நீங்கள் தயங்குறீங்க, நானாக கொடுக்குறேன், முருகர் கொடுக்குறாரு, முருகர் செய்ய சொல்கிறாரு, முருகர் அவ்வளோதான். நீங்கள் என்ன விஷயம் மட்டும் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்து அந்த குழந்தைங்களோட அந்த ஆடியோகிராம்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று மாறும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் நினச்சி அவங்க வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, கடைசியில் ஏதோ ஒரு முருக பக்தர் அவங்களுக்கு உதவி இருக்காங்க. தலையை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே வைக்கிற மிஷின். நான் அந்த பாலாஜி ஏன்டி இப்போ சொன்ன அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ எல்லாருமே தேடி தேடி போய் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் செய்யுங்க, கொடுங்கம்மா நான் செய்கிறேன்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்துட்டு சரி ஓகே நம்மளே பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது, நான் பொதுவாக ரொம்ப நேரம் இருக்குது, இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறேன், இல்லை வந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடி போயிட்டேன்னா உட்காந்து எல்லா மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிருப்பேன். இப்போ நான் ஏர்போர்ட்டில் உட்காந்து எல்லா Instagram message, Facebook message, Twitter மெசேஜ்லாம் reply பண்ணிட்டு இருப்பேன். வாட்ஸ்அப்பில் வந்ததுக்கு ஒன்று ஒன்றா பண்ணிருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் சார் ஃபேஸ்புக்கில் வந்து சித்திரலை ஃபவுண்டேஷன்ட்டு ஒரு அம்மா, அவங்க பேர் வந்து கூட எனக்கு சொல்ல வேணான்ட்டாங்க. நான் உங்கள் மே மாதம் எனக்கு அனுப்பியிருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி இந்த குழந்தைங்களை போனால் என் குடும்பமே முருகர் குடும்பம் தான், என் தாத்தா பாட்டி எல்லாமே முருகர் அம்சம் தான், முருக பக்தியில் இருந்தாங்க. ஒரு குழந்தைக்கு பண்ணுன்றப்ப நான் சொன்ன இந்த மாதிரி அந்த டிஜிட்டல் மிஷின் ஒன்று நான் பொதுவாக யார்கிட்டையுமே கேட்க மாட்டேங்கம்மா, ஏன்னா அதான் சொன்னல. ஆனால் இவங்க அந்த குடும்பமே முருக பக்தி, முருகர் இருக்காங்கன்னா ஓகே ரைட், முருகர் தான் அனுப்பியிருக்கான்ற நான் உணர்ந்துட்டேன். அப்போது இது மாதிரி பண்ணி கொடுக்கணும், அவங்க எதுவுமே யோசிக்கல, சரி பண்ணுறாங்கன்னு சொல்லி பண்ணாங்க. அப்போ தான் நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன், இது பின்னாடி வந்து முருகர் எவ்வளோ பெரிய சக்தியாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படி சில விஷயங்கள் செய்கிறான்றப்போ இங்கே சென்னையில் ராமாபுரமில் இருக்கிற ஒரு தெய்வ குழந்தைக்கு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு அம்மா மூலயமா பண்ணி முன்னாடியே ரெடி பண்ணி அமுச்சு வச்சு பண்ணது. ஸோ அது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு அற்புதம்.
சார், நீங்க சொன்ன விஷயத்தை கேட்கும் பொழுது வந்து முருகர் ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாருன்னா அது வந்து யார் மூலமாவது நிறைவேற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எங்களாலேயே உணர்ந்துக்க முடியுது சார்.
சத்தியம் சத்தியம். ஏன்னா நான் பல தடவை உணர்ந்திருக்கேன். எனக்கே வந்து சில விஷயங்கள் எதிர்பார்த்து உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த தியானத்தோட சக்தியும் முருக சக்தியும் ஒன்று சேர்த்துட்டீங்கன்னா போதும்.
கண்டிப்பா.
அந்த ஒன்று சேர்க்கறது தான் பெரிய விஷயம். இப்போ நான் உங்கள் நேர்காணல் சொன்னேன், எல்லாரும் என் கூட முருகர் இருக்காருன்னு நம்புறான். நான் என்ன சொன்னேன், உங்கள் கூடயே முருகர் இருக்காரு வாங்க காட்டுறேன்னு சொல்லி அதில் ஒரு தம்பிக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னப்போ அந்த தம்பிக்கு நான் எதுவுமே சொல்லலை. முருகர் எந்த தோற்றத்தில் வருவார், எப்படி வருவார்னு கூட சொல்ல எனக்கு தெரியும். முருகர் ஒன்று சின்ன பையனாக வருவார், இல்லை வயசான வருவார், இந்த ரெண்டு தோற்றம் தான். அதிகபட்சம் உங்களுக்கு யானை மூலியமாக தான் வருவார் முருகர். இந்த எல்லாரும் நினச்சிருக்கல மயில் மூலம், அப்படி மயில் மூலியமாக வந்து வெள்ளை மயில் மூலியமாக தான் வருவார். இது கிட்டத்தட்ட நான் ஒரு 900 950 பேரோட ஒரு டைரி எடுத்து எல்லார் பேரும் எழுதி வச்சு எந்த ரூபமாக முருகர் கனவுல வந்தாருன்னு எழுதி வச்சுருக்கேன்.
tiruvannamalai பயணம் நீங்க போயிருந்தீங்க. அப்ப நிறைய விஷயங்கள், நிறைய அற்புதங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நீங்க முருகரை பத்தி எழுத போறதா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அது என்னது சார்?
ஆமாங்க. என்னென்னா இதான் முருகர் யுகம்ன்றது. இப்போ நான் வடபழனிலேருந்து கிளம்பி நம்ம வளசரவாக்கம் ஆஃபீஸ்க்கு வர வரைக்கும் வந்து நிறைய முருகர் சம்மந்தமான போஸ்டர்ஸு, இப்போ முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுது.
ஆமா சார்.
2023 வந்து ஜூலையில் நான் சொல்கிறேன் முருகர் யுகம் ஆரம்பம் பாருங்கள். இப்போ நம்ம எல்லா புகழும் முருகனுக்கே நான் மட்டும் சொல்கிறேன், எல்லாருமே சொல்லுவாங்க அடுத்த வருஷம் இன்னும் பெருசாக இருக்குன்னு சொல்கிறப்போ யாரும் பெருசாக நம்பலை.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ நீங்கள் சோஷியல் மீடியா திறந்தோன்னே எல்லாரும் சாதாரண பாமர மக்கள்லேருந்து செலிபிரிட்டி வரைக்கும் முருகனை தேடி போய் தேடி போய் பார்க்குறது ஒரு பெரிய செய்தியாக வருது.
கண்டிப்பா.
அதே சமயத்தில் சிவன் மலையிலையும் அந்த வேல் வந்துச்சு. அதுதான் 24/4/2024 வேல் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இப்போ வரைக்கும் அந்த வேல் தான் நான் போயிட்டு வந்தப்போ. அப்போது முருகர் பற்றி பேசுகிறோம், முருகர் பற்றி புகழ் பாடுறோம், முருகர் சாட்சிகள் நடந்த விஷயத்த சொல்கிறோம். சோஷியல் மீடியா மட்டும் போயிருக்கும்போது எனக்கு அந்த எண்ணமே வரல, முருகர் பற்றி எழுதணும் எண்ணம் வரல. ஒரு பிரபல ஒரு நிறுவனத்திலேருந்து எழுதணும்னு சொல்லி கேட்குறப்போ நான் முருகர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது எழுதணும்னு வந்துச்சு. ஸோ அது சம்மந்தமாக முருகர் பற்றிய கட்டுரைகள், முருகர் சம்மந்தமான விஷயங்கள், திருப்புகழ் சம்மந்தமான விஷயங்கள், அதை பற்றின ஒரு வார வாரம் ஒரு நாளிதழில் எழுத்துப்பூர்வமாக வருது. அப்போ தான் நான் யோசித்தேன், எத்தனையோ பேர் சோஷியல் மீடியா இல்லாதவங்களாம் இருக்காங்க இப்பயும், இன்னும் புத்தகம் இப்போ வாசிக்கிற பழக்கம் உடையவங்க எவ்வளோ பேருங்க, அவங்களுக்காக இந்த முருகர் செஞ்சுருக்கார் போல இருக்கு அப்படின்ட்டு அது சம்மந்தமாக விரைவில் அதிகாரப்பூர்வமாகவே வெளியிடுறாங்க.
கண்டிப்பா. நிச்சயமா. நிச்சயமா. இவ்வளோ நாள் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு வந்து அந்த முருகரை பத்தின விஷயங்கள், முருகரை பத்தின அனுபவங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கோம். விரைவில் வந்து அது எழுத்துப்பூர்வமாகவும் வரப்போகுது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான.
எழுத்துப்பூர்வமாக வருது. அது வந்து இன்னும் திருப்புகழ் சம்மந்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வர்றது இன்னும் பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா திருப்புகழ் வந்து முதல் விதை போட்டது வந்து வாதம் ஒரு சூளை கண்டன்னு சொன்னது வந்து மிகப்பெரிய அளவுக்காகி அது மூலிமா எத்தனையோ பேர் வந்து நான் நலம் பெற்றிருக்கேன்னு சொல்கிறப்போ இப்படி ஒரு அமிர்தத்தை வந்து இவங்கெல்லாம் நம்ம பருகாமல் விட்டோமே, இது எழுத்துப்பூர்வமாக போகும்போது இன்னும் பெரிய அதிசயம் நடக்கும்.
திருவண்ணாமலை போயிருந்தப்ப நீங்க வந்து ஒரு காணொளி ஒண்ணு பதிவிட்டிருந்தீங்க, ஒரு சித்தர் வந்து உங்க கூட பேசின மாதிரி. அந்த அனுபவம் அது எப்படி இருந்துச்சு?
திருவண்ணாமலைனாலே ஒரு அற்புதம் அதிசயம் தாங்கம்மா.
கண்டிப்பா.
என்னோட குருநாதர் வந்து 90 நாளைக்கு ஒன்ஸ் வந்து திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு பல குருநாதர்கள் இருக்காங்க. யார் எந்த விஷயத்த சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டு அவங்கள குருவாக நான் நினச்சி குருவாக என்ன சொல்கிறாங்களோ அவங்க உண்டான மரியாதை செய்கிறது வழக்கம். அப்போது அந்த 90 நாளுக்கு போகணுன்றது காரணம் எனக்கு லேட்டாக தான் புரிஞ்சுது. அந்த புண்ணிய கர்மா பாருங்கள், கரெக்டாக 90 நாளைக்கு ஒன்ஸ் நான் இயற்கையாகவே திருவண்ணாமலைக்கு போகிற அளவுக்கு ஒரு நானாக ஒன்று பிளான் பண்ணி போனோம், இல்லை இயற்கையாகவே போகணுன்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வரும். அப்போ என்ன நடக்குதுன்னா, மகா சண்டியாகம் சேந்தமங்கம்ல நடத்துகிறாங்க. அது எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. அப்படி ஒரு யாகம் வந்து நான் நேராக போய் பார்த்து மிரண்டேன். என்னடா இந்த காலத்தில் வந்து சுயநலமாக யோசிக்கிறவங்க வந்து அதிகம், பொதுநலமாக யோசிக்கிறவங்க குறைவு. ஏன்னா இது கலியுகம் அப்படி தான். அப்போது இந்த மாதிரி அருணுன்னு ஒரு சகோதரர் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக பொதுமக்கள் உலக நன்மைக்காக கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஆழத்தில் எனக்கு தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க. 10,000க்கு மேலே தான் இருப்பாங்க. அவ்வளோ மக்கள் அவங்களுக்கு ஃபுட்டு ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு என்னை விருந்தினராக கூப்பிட்றாங்க, கெஸ்ட்டாக கூப்பிட போது நான் கரெக்டாக இந்த முடிஞ்சு போக வேண்டிய சுச்சுவேஷன். நான் வந்து 90 நாளைக்கு முன்னாடி போனேன், இப்போ போயிருக்கணும். இவங்க அழைப்பு வரலாம் கூட நான் போயிருப்பேன். அப்போ இது இயற்கை அமைஞ்சிச்சு. அப்போ நான் வரேங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அப்போ வந்து திருவண்ணாமலைக்கு போனான்னா நான் முதல்ல ஆக்சுவலி என்ன வேலை இருந்தாலும் சரி திருவண்ணாமலைக்கு போனால் 3 இடத்துக்கு கம்பல்சரி போயிடுவாங்க. ஒன்று வந்து சேஷாத்ரி சுவாமிகள், ரெண்டாவது ரமண மகரிஷி, மூணாவது யோகி ராம் சரத்குமார்.
எந்தெந்த இடம்?
இந்த 3 இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்து நான் அருணாச்சலேஸ்வரர் நேராக பார்த்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி அபிஷேகம் பார்த்துட்டு வர புண்ணியம் இந்த 3 இடத்துக்கு போனாலும் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மிகப்பெரிய பேராற்றல் சக்தி அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் சேஷாத்திரி சுவாமிகள் உள்ள என்ட்ரி ஆகும்போதே ஃபஸ்ட்டு சேதரைகள் சாமி படம் தான். ஏன்னா கிரிவல பாதையில் தான் நான் தங்குற இடம். அப்போ சேஷாத்திரி சுவாமிகள் இப்போ ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை என்ட்ரி ஆன உடனே சேஷாத்திரி சுவாமிகள் எதிரில் வண்டியை நிப்பாட்டிட்டு நான் இறங்கும் போது ஒருத்தர் வர்றார். யாருன்னே தெரியல. அவர் அவர் வந்து என்கிட்ட பேசுகிறாரு, ஏதோ ஒன்று கேட்குறாரு. நான் சொன்னேன், ஐயா இருங்க, நான் ஐயாவை பார்த்துட்டு வந்துட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சேஷாத்திரி சாமிக்குள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு பார்த்துட்டு வெளில வந்தப்போ அவருக்கு ஒரு தொகையை கொடுக்கணும்னு எனக்கு அங்கே உத்தரவு வருது தியானத்தில். நல்லா கேளுங்க, அவர் யாருன்னு தெரியாது. அவர் என்கிட்ட வணக்கம் ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு தான் கேட்குறாரு. நான் 10 ரூபா கொடுத்தாலும் வாங்கியிருப்பார், 100 ரூபா கொடுத்தாலும் வாங்கியிருப்பார். அங்கே தியானத்தில் அவருக்கு ஒரு உதவி பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு உத்தரவு வருது. நான் வெளியில் வந்தோடனே அந்த ஒரு காசை எடுத்து அவர் கையில் இருந்தாங்க வச்சுக்கிங்கன்றப்போ அவர் சொன்னது தான் பாருங்கள், ஒரு மனிதனோட நம்பிக்கையும் பக்தியும் எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்னா அவர் ஒரு பெரிய உதாரணம். அவர் நாளைக்கு காலைல ஒரு மருத்துவத்துக்கு போகிறாரு, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு, அதுக்கு ஒரு தொகை செலவாகுது. அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு காமாட்சி அம்மன்ட்ட கேட்குறாரு. காமாட்சி அம்மனோட அவதாரம் தான் சேஷாத்திரி சுவாமிகள். எதிரில் உட்காந்துட்டு கேட்குறாரு, எனக்கு இது வேணும் எப்படியா கொடுன்ட்டு. எனக்கு அங்கே உத்தரவு வந்து அந்த எடுத்துகிட்டு போய் கொடுத்த உடனே தான் அவர் வந்து, நான் இது தாங்க கேட்டேன், பார்த்தீங்களா எப்படி எங்கள் அம்மா கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, எப்படி எங்கள் ஐயா கொடுத்து அனுப்பிச்சிருக்கா பாருங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் பேசுகிறார். அந்த விஷயத்தை வந்து பேசிட்டே இருக்கும்போது தான் எனக்கு ஒரு இதை எடுத்து வீடியோவாக பதிவு பண்ணி வைக்கணும். அவர் நிறைய விஷயம் சொன்னார், ஆனால் ஒரு சிறு காணொலி தான் போட்டேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் திருவண்ணாமலைக்கு போகும்போது அதே சேஷாத்திரி சுவாமிகளில் தான் ஒருத்தரை நான் பார்த்தேன். நான் போட்டிருக்கிற மாதிரி என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் கண்ணாடி போட்டுறீங்க கண்ணாடி போட்டுறீங்கன்றப்போ உங்களுக்கு கண் மூலியமாக நிறைய கர்மா வரும். இன்னொன்று, நீங்கள் தேடை மெடிடேஷன் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு அதிகமாக அவ்வளோ நீங்கள் கண்ணை மறைக்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பலம். அப்போ நான் போட்டிருக்கிற கண்ணாடி மட்டும் ஒருத்தர் போட்டிருந்தார், சேம் பிராண்டு இது. அப்போ அவரும் சொன்னார் என்கிட்ட, இந்த இப்போ இவர் சொன்ன விஷயத்த உங்கள் நேர்காணலில் சொன்னால இல்லை வேறு நேர்காணலில் சொன்ன இதே விஷயத்தை நான் பதிவு பண்ணி அந்த ஃபோட்டோவும் பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ இவரும் அதே மாதிரி கண் சம்மந்தமாக சொல்கிறாருன்னு சொல்ல அப்புறம் அந்த காணொலி எடுத்து பதிவு பண்ணியிருந்தேன். அது ஒரு பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம். அவர் ஒரு சாது, காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். நீங்கள் சேஷாத்திரி சுவாமிகள் தான் காமாட்சி அம்மனோட அவதாரம். ரமண மகரிஷிக்கு குரு அவர் தான். ரமண மகரிஷி ஒரு கட்டத்தில் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது இவர் தான் நிப்பாட்டி போக சொன்னார். யாரெல்லாம் தியானம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் இறைசக்தி, நீங்கள் எந்த தெய்வத்தினாலும் வழிபடுங்க, பெருமாள், சிவன், முருகர், அம்பாள், எந்த தெய்வத்தை வழிபடுங்க. ஆனால் ரமண மகரிஷி, சேஷாத்திரி சுவாமிகள், யோகி ராம்ஸ்கோரை பற்றி தேடுங்க, தேடி படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சக்தி உங்களை ஈர்த்து கொண்டு போகும். சேஷாத்திரி சுவாமிகள் பார்த்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்து திருவண்ணாமலையில் ஒருத்தர் குறிப்பிட்டு சொல்லுங்கம்மா, இதுதான் நீங்கள் முருகனை நம்புனீங்கன்னா அந்த முருகன் யாராவது ஒரு முருக பக்தன் உங்களுக்கு உதவிக்கு அனுப்புவார். திருவண்ணாமலையில் முருகன் சொல்லி ஒரு சகோதரர் ஷேர் ஆட்டோ ஓட்டுறார். அவர் யார் என்னெல்லாம் தெரியாது. பட் அவரோட இன்ஸ்டாகிராமில் வந்து நான் நிறைய ரீல்ஸ் பார்ப்பேன். தன்னோட ஆட்டோவில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சமையல் பண்ணி அந்த சமையலை அன்னதானத்தை வந்து சிவனடியார்களுக்கு கொடுப்பார். அவர் கொடுக்குற விதமே எப்படி இருக்குன்னா, அந்த இறை சிவனே வந்து நம்மளுக்கு அந்த கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பவ்யமாக சிவனடியார்களை தொட்டு வணங்கி கொடுப்பார். சாப்பாடு யார் வேணாலும் போடலாம், நீங்கள் நினச்சா அன்னதானம் போடல என்ன, ஆனால் இவர் போடுறாருல அதான் ஒரு பெரிய விஷயம். நான் அப்போ கூட என்ன நினச்சேன்னா, ஒரு 4-5 ஆட்டோ வச்சிருப்பார் போல இருக்கு, வருமானத்துக்காக போகிறான்னு பார்த்தா கிடையாது, ஒரே ஆட்டோ தான், பொருளாதாரத்தில் பின்தங்கியவன். அப்போது அவரை நான் பார்த்துட்டு விட்டேன். திருவண்ணாமலை அதுதான் பெரிய அதிசயம்.
திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் என்னோடய தியானத்தில் வந்து இவருக்கு உதவி பண்ணணும், இவரை பற்றி பேசணும்னு எனக்கு உத்தரவு வருது. அவர் பேர் முருகன்ற கூட நான் ஃபஸ்ட்டு முதல்ல பார்க்கல. இவரை பற்றி பேசணும், இவருக்கு உதவி பண்ணுறாங்க. அப்போ அவர் நான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பிச்சேன். அவர் எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அவர் என்னை தேடி இருக்காரு. அப்போ நான் நம்பர் வாங்கி போட்டோன்னே அவர் பேர் முருகன்றது எனக்கு அப்போ தான் தெரியும். நான் என்ன சொன்னேன், நான் அந்த மாதிரி வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் திருவண்ணாமலையில் இருப்பேன். சனிக்கிழமை நீங்கள் என்ன அன்னதானம் பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான தொகையை நான் கொடுத்துட்றேன். சனிக்கிழமை நீங்கள் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அவரும் சரின்ட்டார். சரி என்ன சாதம் போடலான்றப்போ தேங்காய் சாதம் போட்டுலாம் சூப்பராக இருக்குன்னார். சரிங்க சந்தோஷம் போடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான தொகையை அனுப்பிட்டு வெள்ளிக்கிழமை நான் என்ட்ரி ஆகும்போது சேஷாத்திரி சுவாமிகள் பார்த்துட்டேன். சனிக்கிழமை ரமண மகரிஷியும் யோகி ராம் சரத்குமார் ஐயாவும் பார்ப்பேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் அருணாச்சலேஸ்வரர் வழிபட உகந்தனாலே ஞாயிறு தான் அண்ணாமலையார். மற்ற சிவபெருமான் நம்ம திங்கக்கிழமை உகந்த நாள்னு சொல்கிறோம்ல, ஆனால் அண்ணாமலையார் நீங்கள் வழிபட உகந்தனாலே ஞாயிறு தான். சனிக்கிழமை குருமார்களை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அருணாச்சலேஸ்வரரை பார்த்துட்டு அப்படியே திரும்பி சென்னை வர்றது தான். அப்போ நான் விட்டு சனிக்கிழமை சாப்பாடு ரெடி பண்ணுங்கன்றார். வந்தார். வந்த உடனே ஐயா சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ முன்னாடி நிறைய வேண்டிக்கிட்டே எல்லாம் பண்ண எனக்கு பெரிய ஆச்சரியம், எப்படா இந்த மனுஷன் பண்ணுறான். இப்போ அவர் செய்ய வேண்டிய, இப்போ நான் தெய்வ குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது அவரால் செய்ய முடியாது. அவரா டெய்லியும் போடுறாரு. நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி போடுறான்னு டெய்லியும் சாப்பாடு போடுறாரு. எப்படி சார் எனக்கு முருகர் இறைவன் சொன்னாருங்க, சிவபெருமான் சொன்னார். பெரிய முருக பக்தர், திருச்செந்தூரோட பெரிய முருக பக்தர். அது இன்னொரு ஒரு பெரிய மிராக்கள் இருக்குது எனக்கு. திருச்செந்தூர் கருவறையில் ஒரு படம் பூஜை வச்சு பண்ணி எனக்கு கொடுக்குறாங்க. வெட்டி வேர் வேல் சேவர் கொடியோடு அந்த படம் வருது. அந்த நான் எப்பயுமே எனக்கு உத்தரவு வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வைப்பேன், இல்லைன்னா கார்லேயே தான் இருக்கும். அது யாருக்கு முருகர் கொடுக்க சொல்கிற அவங்களுக்கு போய் சேரும். இந்த திருச்செந்தூர் முருகர் படம் நான் எப்போ இங்கே உட்காரனா பக்கத்தில் இருக்கும், நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த படம் யாருக்கு போதோ போன்றப்போ அது கடைசியில் அவருக்கு தான் போச்சு. நான் அந்த படத்தை பதிவு பண்ணுறேன், அனுப்புங்க. அதுவும் அவர் விதி பாருங்கள், அந்த நான் படம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அவரும் ஐயா ரொம்ப சந்தோஷம்னு மறந்துட்டார். நானும் படம் கொடுக்க மறந்துட்டேன். நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி, நான் கரெக்டாக இவர் ஃபோன் பண்ணுற நேரம் ரமண மகரிஷி ஆசிரமத்தில் இருந்தேன். இல்லை அங்கேருந்து கிளம்பியிருந்தேன்னா இவர் கொடுத்துருக்க முடியாது. ஸோ சாப்பாடு கொடுக்குறாரு, நானும் உங்கள் கூடயே சாப்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடு சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக செஞ்சிருந்தார். இந்த குவாலிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, ஏதோ தர்மம் பண்ணுறோம் ஏதோ ஒன்று போட்டோன்னு இல்லாமல் அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. இத்தனைக்கும் அவர் உப்பு கூட பார்க்க மாட்டாராம். இந்த ஆத்மார்த்தமாக செய்கிறதுனால அது அவ்வளோ சுவை. எனக்கு வந்து என்னங்க முருகன் நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து பெரிய விஷயங்க. நான் வந்து என்னமோன்னு நினச்சேன். இதுதாங்க இந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை. நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இயற்கை எப்படியாவது உதவும். அதை வந்து அவர் மூலயமா பார்த்தேன். அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்துட்டு அப்போ அவர் ஒரு ஆசை சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் அங்கேருந்து வீடியோ போட்டுருந்த உத்தரவே, நான் இவரை பற்றி பேசுகிறேன், பேசி திருவண்ணாமலைக்கு வர முருக பக்தர்களுக்கு உதவுங்க அப்படின்ற. அதுக்கப்புறம் அவர் பல மாதங்கள் உதவுற அளவுக்கு அவர் நிறைய பேர் முருக பக்தர்கள் சிவன் பக்தர்கள் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் நம்மளை அங்கே முருகர் அமைச்சிருக்கான்றது உணர்ந்தேன். அப்போ அவர் சொன்னார், ஐயா இதே மாதிரி சிவனடிகளை உட்கார வச்சு சாப்பாடு போடணும் எனக்கு, அறுசுவை விருந்தில் வடை பாயசம் நான் சொன்னேன், நீங்கள் ரெடி பண்ணுங்கள், அதுக்கு என்ன பொருளாதாரம் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். சாப்பாடு வந்து எல்லாரும் அன்னதானம் அன்னதானம்ன்றாங்களே, இப்போ இவர் செய்கிறதெல்லாம் வந்து அன்னதானத்துக்கு மேலே ஒரு புண்ணிய தானம். கோயிலில் நிகழ்ச்சி வச்சு சாப்பாடு போடுறத விட ஒரு மனிதன் செஞ்சு அவராக எடுத்துகிட்டு வந்து போட்டு அதில் அவங்க பாதத்தை தொட்டு வணங்குறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ சாப்பாடு நேராக நம்மளுக்கு கொடுக்க முடியாம கூட இவர் மாதிரி மூலயமா ஆள் கொடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னா கூட அவர் பெரிய புண்ணியம் தான். அதை நேர்மையாக செய்கிறார். ஸோ அந்த முருகனுக்காக வடபழனி முருகன் எனக்கு உத்தரவு கொடுத்து போய் பேசுகிறேன்.
முருகன் அப்படிங்கிற அந்த பெயர் வச்சிருக்கவங்களை வந்து அந்த முருக பக்தி அப்படிங்கறது வந்து நிச்சயமா ஆட்கொண்டு மத்தவங்களுக்கும் உதவணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை வர்றது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே சார்?
உண்மை வழி நடத்தும், பெரிய ஆச்சரியம். அது இந்த முருகர் செய்ததெல்லாம் பெரிய ஆச்சரியம்.
<laughs> கண்டிப்பா.
கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்பயுமே ரமண மகரிஷி ஆசிரமத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து உணர்வு, அனுபவபூர்வ உணர்வு. ஏன்னா அதிகமான வெள்ளை மயில் திருவண்ணாமலையில் இருக்கிற ரமண மகரிஷி ஆசிரமத்தில் தான். அது ஒரு பேட்டியில் சொல்ல, தேவ மயில் அசுர மயில் ரெண்டு இருக்குது. அதில் வெள்ளை மயில் வந்து அதிகமாக ரமண மகரிஷி ஆசிரமத்தில் இருக்கும். அப்போ ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மன சஞ்சலமான ஒரு விஷயம் நடக்குது.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC பக்தி பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.